நம்ம அவலை வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாம். முக்கால் கப்பு அவல் எடுத்துருக்கிறேன். இதை பாருங்கள், கடாய் கா சூடாயிருச்சு. இப்போ நம்ம அதில் கொட்டி கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் லேசாக சூடு பண்ணி எடுத்துடலாம். அவலு கருகாமல் பார்த்துக்கணும். சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். சூடானால் போதும், நல்லா சூடாகணும். ஏன்னா மிக்சியில் போட்டு ஓடும்போது மைய வரணும்ல, அதுக்காக சூடு பண்ணி எடுத்துக்கிறது தான். இப்போ அவ்வளோ சூடாயிருச்சு. இது வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். நான் வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை தான் எடுத்துருக்கிறேன். அரை கப் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியமாக வச்சு அறுக்கலாம், வறுக்கலாம். ஏன்னா அடுப்பு மீடியமாக வச்சு வறுத்தோமா தான் நல்லா வறுபட்டு வரும். பாருங்கள், வேர்க்கடலை வறுத்தாச்சு. இப்போ நாம் இதை வேறு பிளேட்டுக்கு இதையும் மாற்றிடலாம். இதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூனு தேங்காய் இருக்குது, திரி வச்சுருக்கிறேன் தேங்காயை. அதை போட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம் நெய்யில். இந்த தேங்காயை வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டு போச்சுதா. இப்போ நாம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணால் பவுட்ரு ஆயிரும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சும்மா சூடு பண்ணி எடுத்தோமா போதும். ம் இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடவே ரெண்டு ஏலக்காய் போட்டு எல்லாம் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி ஆயிடுச்சு. இவ்வளோதான் ஆகும். கொஞ்சம் குறை குறை பார்த்தா ஆகும், ரொம்ப நைஸாக ஆகாது. நம்ம வறுத்த வேர்க்கடலையே ஒன்றும் பாதியமாக எல்லாம் அந்த தொல்லி நீக்கி எடுத்துருக்குது. இதை அப்படியே போட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் குறை குறைப்பாக அரைக்கணும். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு பிளேட்டில் அப்படி நெய் ஊற்றி ஃபஸ்ட்டு தடையை எடுத்து வச்சிடலாம். எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் தான் ஊற்றணும். இந்த கப்பில் தான் நான் அவல் எடுத்தேன், அதனால் இந்த கப்லேயே ஒரு கப் பால் ஊற்றுறேன். ஒரு கொதி மட்டும் வரட்டும். கொஞ்சமாக கொதி வந்தாலே போதும். பாருங்கள், கொதிப்படுது. இப்போ நம்ம அவலை பொடிச்சோம் இல்லையா, இதே இதில் கொட்டிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பு சிம்மிலேயே வச்சிடலாம். பாருங்கள், உடனே கெட்டி பதம் வந்துருச்சு. இப்போ நாம் இதில் சர்க்கரை சேர்க்கலாம். நாட்டு சர்க்கரையை அரை கப் நாட்டு சர்க்கரை இதை அதில் சேர்த்துக்கலாம். இது போட்ட உடனே இலகன பதம் வரும். அப்போ நம்ம அந்த வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த நாட்டு சர்க்கரை போட்ட உடனே அப்படியே இலகன பதம் வருது. இதுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலையை இதை சேர்க்கலாம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். எல்லாம் சேர்ந்து கல கலந்துக்கலாம். தேங்காய் ரெண்டு ஸ்பூன் வறுத்து வச்சோம் இல்லையா, மூணு ஸ்பூனு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து கலந்து கொடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கணும், சிம்மில் வச்சு தான் செய்யணும். இந்த நெய் போட்ட உடனே பாருங்கள், நல்லா இலகன பதம் வருது. ஆனது பாருங்கள், இப்படி உருண்டை பிடிக்கும்போது இந்த பதம் வரணும். உதிரி உதிரியாக போகக்கூடாது, உதிர்ந்து போகக்கூடாது. இந்த அளவுக்கு பதம் வந்தால் தான் அப்புறம் நம்மளுக்கு சேப்பு வரும். இது நம்ம லட்டு மாதிரி பிடிச்சிக்கிறதுனாலும் பிடிச்சிக்கலாம். ஒரு இதில் பிளேட்டில் ஊற்றி அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறதுனாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பிளேட்டை எடுத்து போட்டு நம்ம அழுத்தம் கொடுத்துடலாம். இப்படி ஒரு பிளேட்டில் போட்டு இப்படி ஒரு கப்பு வச்சு அழுத்தம் கொடுத்துக்கலாம். பாருங்கள், கரெக்டாக போச்சு. நல்லா ஆறட்டும். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவல், வேர்க்கடலை, பால் இதெல்லாம் வச்சு சேர்த்து செய்யும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.